வணக்கம் அன்பர்களே ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு ஜூலை மதத்துக்குரிய பல பலன்கள் ஜூலை மதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவானும் ரிசபமனையில் குரு பகவான் அமர்ந்திருக்க மிதனத்தில் சூரிய பகவானும் சுக்கிரனும் இணைந்திருக்க கடகமனையில் புதன் பகவானும் கன்னிமனையில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வக்ரமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்தில் மீனத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கார் ஸோ இந்த மாதத்தினுடைய கிரக அதாவது கிரகத்தினுடைய பெயர்ச்சியை பார்க்கும் பொழுது ஜூலை மாதம் ஏழாம் தேதி சுக்கர பகவான் கடகமனைக்கு அதாவது மிதினத்திலிருந்து கடகமனைக்கு பயிற்சியாகிறார் அதே போல் செவ்வாய் பகவானது ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி மேசமனையிலிருந்து ரிசபமனைக்கு பயிற்சியாகிறார் அதே போல் இந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி அன்று சூரிய பகவான் மிதினத்திலிருந்து கடக மனைக்கு அதே சமயம் புதன் பகவானானது கடகத்திலிருந்து சிம்ம மனைக்கு ஜூலை பத்தொன்பதாம் தேதி பயிற்சியாகிறது ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்கப் போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மிதன ராசி அன்பர்களே இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குங்கிறத செக்மெண்ட் வைஸாக பார்க்கலாம் முதலில் தொழில் வேலை வியாபாரம் எப்படி இருக்கும் பத்துக்குரியவன் பத்தாம் இடத்தை பார்க்கணும் பத்தாம் இடத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அது ராகு உட்கார்ந்துருக்கார் ரைட் பத்தாம் அதிபதியாகிய அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார் விரையஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார் தொழில் காரகனான சனி பகவான் பத்துக்கு தனக்கு பனிரெண்டில் உட்கார்ந்துருக்கார் அப்போ என்ன வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டுவிடக் கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என சனியும் செவ்வாயும் பார்த்து அங்கேயும் ஒரு கோபம் ஆக்ரோசம் என்கின்ற தன்மை நன்மையை தருகிறது அதே சமயத்தில் உங்கள் ராசி அதிபதி ஆகிய புதன் பகவான் ரெண்டாம் இடத்துல வந்து அமர்ந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பகை வீட்டில் இருக்கார் அதாவது தனக்கு பிடிக்காத அந்த சந்திரனுடைய வீட்டில் இந்த புதன் உட்கார்ந்துருக்கார் அப்போ என்ன கொஞ்சம் கோபம் எரிச்சலூட்டக்கூடிய தன்மை இருக்கும் அப்போ வேகப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடிக்கலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கக்கூடாது ஸோ இது எது வரைக்கும் அப்படின்னா இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான் அதற்கப்பறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த ஆக்ரோஷம் இந்த கோபம் எல்லாமே விலகக்கூடிய தன்மை உருவாக்கும் ஏன்னா உங்கள் ராசி அதிபதியாகிய புதன் பகவான் மூன்றாம் இடத்துல உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் அது சிம்ம மனையில் அதினப்பு வீட்டில் வந்து அமரும் போது உங்களுக்கு ஒரு குதிகலமான தன்மையை உருவாக்கும் எதையும் சாதிக்கலாம் எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் அதே சமயத்தில் அந்த சனியும் செவ்வாயும் பார்வை பெற்றிருந்ததா அதாவது ஆறாம் அதிபதியை கோபம் ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை ஒரு மாதிரியான எதிர்ப்பு பகை அப்போ இந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதி இந்த விலகி விடுகிறார் அப்போ இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் வந்து கொஞ்சம் கோபம் ஆக்ரோசத்தோடு செயல்படக்கூடிய தன்மை இருக்கும் அவசரப்பட்டு வேலையை விட்டுவிடக்கூடாது அப்படின்னு வச்சுக்கோங்க அப்படியும் வேலை போய்விட்டது எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா சொந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க அதர் டிஸ்ட்ரிக்ட் கொஞ்சம் வெளியே அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும் என குரு பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்தை புனிதப்படுத்துகிறார் அப்போ எட்டாம் இடம் வந்து வலுவாக இருக்கிறதுனால உங்களுடைய சொந்த ஊரில் உங்களுக்கு பெரிய அளவு வளர்ச்சி இல்லை அப்படிங்கிற அமைப்பின்படி நீங்கள் வெளியூரில் சென்று வேலை பார்க்கக்கூடிய தன்மை வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் சரி தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் தன்னுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் பார்க்கும்போது இரண்டாம் இடத்தை பார்க்கணும் அந்த இரண்டாம் இடத்துல வந்து யார் அமர்ந்திருக்கார் புதன் இருக்கார் சரி புதன் அங்கே பகை பெற்று இருக்கார் சுக்குரன் அஞ்சுக்குரியவன் பூர்வ ஸ்தானத்தின் அதிபதி உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்குரனும் வந்து அங்கே அமரப்போகிறார் அங்கே சுக்குரனும் பகை பெற்று இருக்கார் அப்போ என்ன ஆகும் தனம் இருக்கும் ஆனால் செலவாக கூடிய தன்மை வீட்டுக்கு சுப செலவுகளை செய்து மகிழ்ந்தால் சந்தோஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம் தேவையில்லாத விஷயத்தை பணத்தை எங்கேயாவது கொடுத்து லாக் பண்ணுவது இந்த விஷயத்தை தவிர்ப்பது நல்லதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அதே சமயத்தில் குடும்ப தலைவிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வேலை பல அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை சில எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை அதிகமாக வேலை இருக்கிற மாதிரியான ஒரு தன்மையை உருவாக்கும் ஏன்னா அங்கே சுக்குரன் வந்து பகை பெற்று இருக்கார் அல்லவா அப்போ சுக்ரன் என்ற கிரகம் பகை பெற்று இருக்கின்ற காரணத்தால குடும்பத்துக்காக அல்லது குழந்தைகளுக்காக அதிக உழைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்குங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே உங்களுக்கு ஓகே சரி சுகம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் நான்காம் இடத்தை வந்து குரு பார்க்குறார் நான்காம் குரு எந்த இடத்தை பார்க்குறாரோ அந்த இடத்தை வலிமைப்படுத்துகிறார் புனிதப்படுத்துகிறார் அப்படின்னு அர்த்தம் சோ அப்போ குரு நான்காம் இடத்தை தாய் ஸ்தானத்தை வலிமைப்படுத்துகிறார் தாயினுடைய விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்ப்பதற்கு இது ஒரு நல்ல மாதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் இதுவரைக்கும் உடல்நல தொந்தரவு அதிகமா இருந்தானே இந்த மாதம் அது சரி பண்ணுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உண்டு தாய் வழி தாய் வழி வர்க்கம் ரீதியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானத்தை பெருக்கிக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் என குரு என்ற கிரகம் நான்காம் இடத்தை பார்க்கறதுனால அந்த நான்காம் இடம் என்கின்ற வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு ஒரு இசை உள்ள ஒரு மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஏன் இதை நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா அந்த செவ்வாயும் குருவும் இணைந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலம் கட்டமாக உங்களுக்கு அமையப் போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம் அதுவும் சுக்கரன் இரண்டாம் இடத்துல வந்து அமர்கிறார் அல்லவா அப்போ குடும்ப தேவைக்காக குடும்ப நபரின் தேவைக்காக ஒரு வீட்டையும் ஒரு வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம் சரி கடன் சார்ந்த விஷயம் குறையுமா கடன் அழுத்தி கொண்டே இருக்கிறது கடன் பிரச்சனையிலிருந்து மீள முடியுமா இந்த மாதம் ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா என்கின்ற என்ன ஓட்டத்தில் இருக்கக்கூடிய மிதனராசி என்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை ஏன்னா சனி என்கின்ற ஒரு கிரகம் அதாவது சனி என்பது எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடத்த கெடுப்பார்லவா ஸோ அந்த இடத்தை பார்க்கும்போது ஆறாம் இடத்தை பார்த்தார் சரியா ஆறாம் இடத்தை பார்த்து கடனை கெடுத்தார் அப்படி இப்படின்னு எடுத்துட்டாலும் இப்போ வக்கிரமாக இருக்கார் அல்லவா அப்போ அது உக்ரமாக செயல்படக்கூடிய தன்மை இப்போ குருவினுடைய பார்வையும் அந்த ஆறாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால் கடனை அடைக்கலாம் கடனை அடைத்து விடலாம் என்கின்ற என்ன ஓட்டங்கள் உங்களுக்கு உருவாக்கும் சமாளிக்கலாம் என்கின்ற தன்மை இருக்கும் தைரியம் கொடுக்கும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் எதிரி இருப்பாங்க இவங்க தான் எதிரி அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்க செயல்பட்டீங்கன்னா வெட்டி அடையலாம் அல்லவா ஸோ அந்த தன்மை இந்த அளவுக்கு கொடுக்கும் ஏன்னா இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிரி யாருன்னே நமக்கு தெரியாது ஏதோ இடத்துல இருந்து தொல்லை கொடுத்து கொண்டு நம்மளை ஒரு ஆக்ரோசப்படுத்தி கொண்டு இருந்தார்கள் கூட இருந்தே குளிப்பறித்து கொண்டிருந்தார்கள் சொல்லுவாங்கல ஸோ அந்த மாதிரி இருந்தவர்களை இப்போ இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு கால கட்டமாக இருக்கும் அப்போ எதிர்ப்பு இருக்கும் ஆனால் எதிர்ப்பை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் தைரியம் என்பது இருக்கும் ஏன்னா நீங்கள் பிறந்தவர்கள் நீங்கள் புத்திசாலி அல்லவா கூர்மை அதாவது படைத்தவர் அல்லவா அப்போ இந்த காலகட்டத்தில் அந்த புதன் மனையில் வரும்போது உங்களுக்கு அத்தனையும் தெளிவாக தெரிந்துவிடும் எப்போ வர்றார் பத்தொன்பதாம் தேதி ஜூலை பத்தொன்பதாம் தேதி என்று உங்களுக்கு தன்னம்பிக்கை பெறுவோம் எதிரி யார் என்று இனங்கண்டுவீர்கள் அஹ் அதை கடன் சாத்தியக்கூறுகள் இதெல்லாமே உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரிந்துவிடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் சரி திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம் குரு போய் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரே குரு பலன் நமக்கு இல்லையே என்கின்ற தன்மை இருந்தாலும் இந்த மிதனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குமேயானால் திருமணம் சார்ந்த சுப காரியங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படுத்த போவது இல்லை என்பதை நீங்கள் மனதில் புரிந்து கொள்ளலாம் சரி எட்டாம் இடத்தை பார்க்கிறார் குரு எட்டை பார்த்தால் எட்டு என்று வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம் என் என்ற அமைப்பில் இருந்தீர்களவா அப்போ கடந்த இரண்டரை வருடங்களுக்கு முன்பே இருந்து பார்த்தீங்கன்னா அதாவது குறுக்காக சொல்ல போனால் ஒரு நான்கு வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான தன்மையில் இருந்திருப்பீங்க ஒரு ஒரு செய்யாத குற்றங்களுக்கு ஒரு தண்டனை அனுபவித்து கொண்டு இருப்பீர்கள் ஏதாவது ஒரு வழக்கில் போய் இருப்பீங்க அல்லது பணம் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் லாக் இருந்தது அல்லது ஒரு வீடு வா ஒரு இடத்தை வாங்கின அந்த இடம் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய இடமாக மாறிவிட்டது ஸோ இந்த மாதிரி ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்த இந்த மிதனராசி என்பர்கள் இப்போ அதிலிருந்து மீளக்கூடிய வகையிலே அமைகிறது ஏன்னா பாக்யஸ்தானத்தில் சனி வந்து அமர்ந்திருந்தாலும் பாக்கியத்தை கொடுக்க விடாமல் தடுத்து சொல்லலாம் தகப்பனார் சொத்துக்கள் வரணும் ஆனா வரல பாக பிரச்சனை தீர்ற மாதிரி இருக்குது வர மாதிரி இருக்குது முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியலையே ஒரு இக்கு வச்சுட்டே இழுத்துட்டே போயிட்டு இருக்குது ஒரு மாதிரியான ஒரு தன்மையில் இருந்தவர்கள் ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க விடாமல் தடை ஏற்படுத்தி கொண்டிருந்த உங்களுக்கு அந்த சனி பகவான் ஒன்பதுல இருந்தாரலவா சனி எங்க இருந்தாலும் ஸோ அந்த வகையில் அது ஆட்சி பலத்தோட வலிமை இருந்து கெடுத்துக் கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப வக்க வக்ரம் ஆகிவிட்டார் வக்ரம் அப்படின்னு என்ன தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை இதுவரைக்கு கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப அதிலிருந்து மாறி உங்களுக்கு நல்லவை கிடைக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய வகையில இந்த மாதம் இருக்கிறது சோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறது அமைப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாலே சரி இப்ப நான் சொன்னது எல்லாமே கோச்சார ரீதியாக இந்த ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு எத்தனை டிகிரியில் இருக்கார் ஆட்சி பலம் அதாவது கிரகங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கிறது இப்போ கரண்டில் என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த வருடத்தில் சொந்த தொழில் சுய செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் திருமணம் தடைபட்டு கொண்டிருக்கு தான் நமக்கு திருமணம் நடக்கும் எந்த கோர்ஸ் படிப்பதற்கு நம்ம ஜாதகத்தில் விதி அனுப கொடுக்கிறது அனுமதிக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் எப்போ நமக்கு புரமோஷன் கிடைக்கும் எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் உண்டு எப்போ வீடு வாங்கலாம் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் ஃபோன் கால் மூலியமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சத் Peace.